என்னங்க என்னங்க உங்களை தான், கதவை திறங்க.
பெரியவரே,
என்னங்க கதவை திறங்க.
பெரியவரே, கதவு திறங்க. பெரியவரே, எதா இருந்தாலும் பேசிக்கலாம், திறங்க.
கதவை திறங்களேன். ஏங்க கதவை திறங்க.
ஏய் உன்ன
என்னங்க
பெரியவரே,
கதவை திறங்க.
ஏய் ஏன் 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 என்ன கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட மாட்டீங்களா?
என்னங்க
நான் என்ன தூக்கா மாட்டிக்க போறேன்? சும்மா லொட்டு லொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்கீங்க.
இப்ப என்ன பண்ணிட்டோன்னு இவ்ளோ கோவப்படுறீங்க? கோயிலுக்கு போனீங்களே, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு எங்களுக்கும் பதட்டம் இருக்காதா? அர்ஜுன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். இத பாருங்க, எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. எல்லார்கிட்டயும் பேசிட்டா ஒரு தெளிவு கிடைக்கும்ல. ஏதோ நம்பூதிரி சொல்லிட்டாரு, அவர் சொன்னதை எதுக்கு நீங்க பெருசா எடுத்துக்கணும்? விடுங்க.
உள்ள போங்க.
போங்க.
என்னங்க இன்னும் அந்த நம்பூதிரி சொன்னதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அட அது இல்ல, வேற ஒரு விஷயத்தை பத்தி நான் யோசிக்கிறேன்.
மாமா டீ. அத்தை, நீங்க எடுத்துக்கோங்க.
நம்மளை பொறுத்த வரைக்கும் துர்கா செத்துட்டா. அப்ப இங்க இருக்கிறவ அவட்டையோ இல்ல அதுக்கு மேல ஏதோ ஒரு சக்தியோ நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா இவ கிட்ட ஒரு அமானுஷ்யமான சக்தி இருக்கு. நாம துர்கா நகை திருடிட்டு வடநாட்டு பக்கம் போயிட்டான்னு காட்டத்தான் காலனை கூப்பிட்டு வெத்தலையில மைய தடவி அது மூலமா அசோக்குக்கு காமிக்கலாம்னு நினைச்சோம். அதுக்குள்ள திடீர்னு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டா. அப்போ அவளை இங்க வர வச்சது யாரு? யாரு? ஆ, பொதுவா பேய் பிசாசு எல்லாம் வேற ஒரு உடம்புக்குள்ளதான் புகுந்துக்கும். ஆனா வந்திருக்கிறவ பழைய துர்கா மாதிரியே இருக்கா. அவள மாதிரியே ஒரு உடம்புக்குள்ள அமானுஷ்ய சக்திய புகுத்தி நம்ம குடும்பத்தை அழிக்க யாரோ யாரோ ஏவி விட்டுருக்காங்க. துர்காவ அத பண்ணு இத பண்ணுன்னு பின்னாடி இருந்து யாரோ அவ மூலமா நம்ம குடும்பத்தை ஆட்டி படைக்கிறாங்க, ஆட்டி படைக்கிறாங்க.
அப்படி ஆட்டி படைக்கிறவங்க மட்டும் யாருன்னு கண்டுபிடிக்கணும், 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 கண்டுபிடிக்கணும். நம்ம வீட்டு விஷயத்தை எல்லாம் சொல்லி அவளை தூண்டி விடுறது யாரு யாரு யார்? அப்படி ஆட்டி படைக்கிறவங்கள நான் கண்டுபிடிக்க தான் போறேன். அவங்க யாரா இருந்தாலும் சரி, நான் விட மாட்டேன். அவங்க மட்டும் அவங்க மட்டும் என் கண்ணுல மாட்டினாங்க, அவங்களோட குடலை உருவி அப்படியே மாலையா போட்டுப்பேன். எனக்கு என்னவோ அவங்க நம்ம கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி தெரியுது. துரோகத்திலேயே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம். எனக்குள்ள இருக்கிற அந்த வெறிக்கு என் கையில மட்டும் அவங்க சிக்குனாங்க, அவங்க கண்ணு மொழிய தோண்டி அப்படியே எடுத்துருவேன்.